வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பாருங்க வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கு வெந்தய குழம்புக்கு கத்தரிக்காய் போட்டு நாங்கள் வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். பாருங்கள், இவ்வளோ வெந்தயம் எடுத்துருக்கிறோம். எடுத்து நாங்கள் நனைய விட்டுருக்கிறோம். நனைய நனைய விட்டுருக்கிறோம் பாருங்க. இந்த வெந்தயத்தால் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல திறன் சாமான் இது.
அப்போ இது என்னென்னு சொன்னால் அந்த என்ன அந்த செமிப்பாடடையாக செய்யும்.
ஓ வெந்தயம் நாங்கள் என்னத்துக்கு கண்டாலும்
உடம்புல சாப்பாடுகள் செமிப்பாடடை செய்யும். மற்ற உடற்கோளாறுகள், அந்த வயிற்று பெருமல்கள், ஓ அந்த வயிற்று வீக்கங்கள், வயிற்று எரிச்சல்கள் எல்லாத்தையும் நீக்கும்.
பெருமளவுக்கெல்லாம் வெந்தயம் சாப்பிட்றது.
மற்றது மலச்சிக்கலை கூட இது போக்கும். மலச்சிக்கல் இப்போ உதாரணமாக வயிற்றுக்கு ஏதாவது செய்தால் நாங்கள் வெறுமனையே வெந்தயம் போட்டு சாப்பிட்றோம். நாங்கள் வெறுமனையே ஒரு ஒரு கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு தண்ணியும் குடித்தால் அந்த வயிற்றுளைவுகள், வயிற்று கோளாறுகள், வயிற்று நோய்கள் எல்லாம் குறையும். எனவே ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு வெந்தய குழம்பு தான் இன்றைக்கு வைக்க போகிறோம்.
ஓ வெந்தயம் வந்து நாங்கள் இப்போ தூள் திரிக்கெல்லாம் வெந்தயம் போடுறோம். நாங்கள் இப்போ எவ்வளோ இதுக்கு எடுக்க தூள் நாங்கள் தூள் சாமான் பண்ணுறோமோ அதுக்கு தக்க வெந்தயம் சேர்க்கிறது. மற்றது இப்போ நண்டு கனவா இறால் சமைக்க வெந்தயம் கட்டாயம் அந்த கறிக்கு சேர்க்கணும். அப்போ நாங்கள் ஓ அந்த விக்கனங்கள் இதை வித்தியாசம் ஒவ்வாமை வர்றதுக்காக இதை நாங்கள் வெந்தயத்தை போட்டோம்னா உடலுக்கு எங்களோட உடம்புல எந்த ஒரு இதுகளும் பெறாது.
ஓ ஏன் சேர்க்கிறேன்னு சொன்னால் அதால் ஏதாவது நோய்கள், வருத்தங்கள், ஒவ்வாமைகள் வாரதை தடுக்கும்.
உள்ளி வெந்தயங்கள் கட்டாயம் சேர்க்கணும். இன்றைக்கு நாங்கள் அதை பாருங்க வெந்தய குழம்பு தான். இதுக்கு கத்தரிக்காயும் போட்டு தான் வைக்க போகிறோம். பாருங்க, இவ்வளோ வெந்தயம் போட போகிறோம் கறிக்கு. பாருங்க பாருங்க, நல்ல சு நல்ல வெந்தயம்.
ஓ
ஒரு கல் மண் ஒன்றும் இல்லை. சில வெந்தயத்துக்கு கல்லுகள் இருக்கிறது, இதுக்கு இல்லை. பாருங்க, நல்ல நீட்டான வெந்தயம் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்கு போவோம். மூன்று பம்பா வெங்காயம் எடுத்து வெட்டி வெட்டி வச்சு குறுநலா வெட்டி வெட்டி வச்சுக்கிறோம். பாருங்க, நறுக்கி வச்சிருக்கிறோம் பாருங்க பம்பா வெங்காயம். இப்போ இதை நாங்கள் இதை சொட்டு எண்ணெய் விட்டுருக்கிறோம். எண்ணெய் இருக்கு பாருங்க, இங்கே எண்ணெய் இருக்கு. கொதிச்சு எடுத்து நல்லா எண்ணெய் வந்து கொதிச்சு வந்துட்டு பாருங்க. இதை போட போகிறோம்.
ம்
எண்ணெய் நல்லா கொதிச்சு வரத்தான் வெங்காயம் போடணும். அப்போ வதங்கும் டக்குன்னு. இப்போ இது வந்து பாருங்க, வெந்தயம் போடுறோம். வெந்தயமும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரத்தான் கத்தரிக்காய் போட போகிறோம்.
ம் இப்போ பாருங்க, வெந்தயம் எல்லாம் நல்லா வதங்கி எடுத்து, வெங்காயம் வெந்தயமும் நல்லா வதங்கி வந்துடுது பாருங்க, நல்லா இதாக இருக்குது. நாங்கள் இப்போ வெட்டி இப்போ நாங்கள் சின்ன சின்ன துண்டை நறுக்கி வச்சுட்டு கத்தரிக்காயை போட போகிறோம். இதெல்லாம் நல்லபடியாக கழுவி வச்சுக்கிறோம் பாருங்க. இவ்வளோதையும் போட போகிறோம் பாருங்க. தெரியா தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு தானே பாருங்க, நல்லா கத்த ஓ நல்லா நல்லா மாந்திடுது பார்த்தீங்களா.
கத்திரிக்காயெல்லாம் வதங்கி வந்துடுதுன்னு
கத்தரிக்காய் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ தூள் போட போகிறோம். கறித்தூளை போடுவோம். வெந்தய வெந்தய கரைக்கு தூள் போடணும். நல்லா தூள் போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நாங்கள் தேவையான பால் விட போகிறோம்.
முழு
பார்த்தீங்களா எப்படி நிறமாக இருக்கு பாருங்க. நல்லா கொதிக்க இன்னும் நல்ல நிறமாக வரும். பால் காணுமே. என்ன
மற்ற சட்டியெல்லாம் மூணு வடிவாக இருக்கு.
புளி பழப்புளி விட போகிறோம்.
இந்த இந்த வெந்தயக்கறிக்கு புளி சட் சொட்டு சுனைப்பாக இருக்கணும். கொஞ்சம் கூட தடிப்பாக புளி பிணைஞ்சு விடணும். அப்போ புளி இங்கே பிணைஞ்சு விடுபாடுது பாருங்க. பழப்புளி பழப்புளி சரியான அளவில் பிணைஞ்சு விடுபாடுது. உப்பும் பழப்புளியும் தான் பில்லு.
ம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்ற. இப்போ பழப்புளியை விடுவோம், விட்டு மூடி கொதிக்க விடுவோம்.
நல்ல மாதிரி நிறமா இருக்கு.
ம்
சரி, இப்போ புளி புளி விட்டு நாங்கள் கொஞ்சம் மூடி கொதிக்க விடுவோம். சரி, ஓகே, நாங்கள் ரக்க போகிறோம். பாருங்க கறியை.
மண் ஏகுட.
இன்னைக்கு நாங்கள் வெள்ளை புட்டும் வெந்தய கறியும் தான் சாப்பிட போகிறோம். புட்டை கொண்டு வந்து கிட்ட எடுக்கட்டும். வெள்ளை வெள்ளை புட்டும் அந்த வெந்தய கறியும் சூப்பராக இருக்கும். பார்ப்போம் பாருங்க கறி எப்படி இருக்கண்டு எப்படி இருக்கண்டு பாருங்க, குழு குழாண்டு இருக்குது. அடுத்தது சிவப்பு மிளகாய் சம்பல் பாருங்க, சிவப்பு மிளகாய் சம்பல், மாங்காய் போட்டு இடிச்ச சம்பல். ஆனால் சூடாக இருக்கு, வாய் ஊறுதப்பா, விட்டு வைக்க மாட்டேங்க, சொட்டும் விட்டு வைக்க மாட்டேங்க, அப்படி நல்ல சுவையாக இருக்கு.
மறக்காமல் இந்த காணொலிக்கு புதியவராக இருந்தால்
இப்படி நீங்களும் செய்து பாருங்க. வெள்ளை புட்டும் வெந்தய குழம்பும். நாங்கள் இது மதிய நேரம் தான் சாப்பிட்றோம். இன்றைக்கு புட்டு மவிச்சு வெந்தய குழம்பும் வச்சு நாங்கள் அந்த மாதிரி இருக்குது, நல்ல சுவையாக இருக்கு.
ஓ
ஆனால் நீங்கள் செய்து சாப்பிட்டா தான் அது உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் சொல்கிறது தெரியா, அதை நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு, நிச்சயம் விட மாட்டீங்க.
இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம்.
பாய்.